Good morning leaders. நான் வந்து பழனி bronze director லெவலில் இன்றைக்கி தான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். என்னோடய அப்ளைன் வந்து Kavitha sister, Kannan brother, Madhumitha sister. இப்போ நான் இது வெஸ்டேஜுக்கு முன்னாடி நான் டிரைவர் தான் சார், லாரி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். லாரி ஓட்டிக்கிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபேஸ்புக்கில் தான் நான் ஜாயின் பண்ணேன். ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணி கவிதா சிஸ்டர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றா அவங்க சொல்கிறத கேட்டு ஐடி இது பர்ச்சேஸ் பண்ணேன். ஃபஸ்ட்லேயே நான் ஜாயின் பண்ணது வந்து நவம்பர் லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணேன். டிசம்பரில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பர்ச்சேஸு ஃபஸ்ட்டு வந்து 30 பிவி தான் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்துட்டு அதில் ஆடு மாதிரி வந்தது, 60 பிவி பண்ண கன்சிஸ்டன்சி வரும்னு சொல்லிட்டு 60 பிவி 63 பிவி பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்லேயே. அதுக்கடுத்து அது முடித்து 4 மாதம் கன்சிஸ்டன்சி 60 பிவி பண்ணேன் சார். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு அப்படியே இப்போ நான் கன்சிஸ்டன்சி 60 பிவி முடிச்சு இதுக்கப்புறம் 100 பிவி பண்ணிட்டு இருக்கேன் சார் ரெகுலராக. இப்போ நான் வந்து டிரைவர் தான், வண்டி ஓட்டிக்கிட்டு போகிற இடத்துல மந்த்லி ஆஃப்லைன் தான் சார். கார்டு விசிட்டிங் கார்டு அடித்து போகிற இடத்துல கொடுத்து தான் சார் இருக்கேன். அவங்க கேட்குற அவங்க வந்து பண்ணுறாங்க பண்ணலை, யாரை பார்த்தாலும் எனக்கு சொல்லணும்னு தோணுது சொல்லிடுறது, எக்ஸ்பிளைன் பண்ணிடுறது, கார்டு கொடுத்து சொல்லிட்டு தான் வரேன். ஒவ்வொருத்தரும் அப்படி தான் சார் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா ஊர்லேயும் போகிற ஏரியா ஃபுல்லாக லாரி ஃபுல்லாக ஓட்டிட்டு தான் போகிற இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். பண்ணி அப்படி தான் சார் ஐடி போட்டிருக்கேன். இது ஆன்லைனில் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் போடுவேன். நெக்ஸ்ட்டு இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வச்சவங்க யாரும் எனக்கு ஆன்லைனில் எனக்கு யாருமே செட் ஆகலை. ஆஃப்லைனில் சார் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு கேட்குறவங்களாம் வந்து கேள்வி கேட்குறாங்க, இது எப்படி ஒன்றுமே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் எப்படி இதெல்லாம் கொடுக்க முடியும், இதெல்லாம் நம்ப முடியுமா, ஃபேக்கு அப்படின்னாங்க. நீங்கள் நம்பினா நம்பலாம் போங்க. யார் நீங்கள் நம்ம வந்து இது மாதிரி நிலவரம் சொல்லிடுறது. உங்கள் இது நீங்கள் சொன்னது வந்து யார் பண்ணுறாங்க பண்ணலை, நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்களா நாங்கள் போயிட்டே இருப்போம், கையை பிடிச்சினா தூக்கி விடுன்னு சொல்கிறீங்க. இதான் என்னோட இது எய்மு. நெக்ஸ்ட் வந்து யார் பண்ணுறாங்க பண்ணலை நம்ம பண்ணுவோம்னு சொல்லி இறங்கி பண்ண சொன்னீங்க. அதான் சார் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் சொன்னது மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணிட்டு தான் சார் வரேன். இப்போ ஐடி போட்டு இப்போ சார் இப்போ நான் குருவாயூர் நெட்ஒர்க்கில் போன மாதம் ஒரு 3 பேரை போஸ்டர் ஐடியில் போட்டேன் சார். போன மாதம் யாரும் பர்ச்சேஸ் பண்ணலை. இந்த மாதம் வந்து போன மாதம் லாஸ்ட்டில் ஒரு 29ஆம் தேதி ஒருத்தர் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி போன மாதம் 3ஆம் தேதி ஜாயின் பண்ணி டபுள் தமாக்கா ஆஃபரில் ஒரு 222 பிவி பண்ணார். அப்படியே 444 பிவி வந்துச்சு. அவரும் 8% வந்துட்டார். நெக்ஸ்ட்டு இப்போ ஜஸ்ட் ஒரு போன வாரம் சார், ஒரு 4 நாளைக்கு முன்னே ஒருத்தர் ஜாயின் பண்ணி நியூ ஐடியில் போட்டிருக்கேன் சார். போட்டு தேர்ட் லெக்கில் போட்டு 2 பேர் போட்டேன் போஸ்டர் ஐடியில் போட்டு ஒருத்தர் நேற்று முன்னேற்று எக்ஸ்பிளைன் பண்ணி நேற்று பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் சார். அவங்களுக்கு டபுள் தமாக்கா ஆஃபரில் ஒரு 210 பி பண்ணியிருக்கேன் சார். 420 பி ஆட் ஆயிடுச்சு சார். இப்போது அதில் தான் சார் நான் பிரான்ச் டேரக்ட் குவாலிஃபை நேற்று நான் நைட்டு தான் சார் குவாலிஃபை ஆனேன். இனிமேல் எடுத்து பண்ணுவோம் சார். யார் என்ன சொன்னாலும் டிமோட்டிவ் ஆக மாட்டேன், நான் பண்ணேன் சார். நானே டிரைவராக இருந்து பண்ணுறப்போ மற்றவங்க ஈஸி பண்ணலாம் சார். சிம்பிளாக அவங்க பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு 2 ஹவர் ஒதுக்குனாலே போதும் சார். பண்ணி கஷ்டப்பட்டு நானும் இப்போ ஒரு 49 முடிஞ்சு 50 ஏஜ் ஆகுது சார். நான் பண்ணும்போது மற்றவங்க எல்லாம் பண்ணலாம், தப்பு இல்லை சார். ரொம்ப ஈஸி தான் சார் பண்ணுறேன். இந்த வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி சார். Thank you.
Thank you, தேங்க்யூங்க சார். உண்மையாலுமே உங்களை நான் பாராட்டுறேன். உண்மையாலுமே நீங்க சொல்றதை கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த ஏஜ்ல அதுவும் ஒரு லாரி டிரைவரா இருந்துகிட்டு பாருங்க, நீங்க யோசிச்சு மத்தவங்க பாருங்க, கேளுங்க பாருங்க, ஒரு லாரி டிரைவரா இருந்துகிட்டு லாரி ஓட்டிக்கிட்டு இந்த பிசினஸ் உள்ள ஜாயின் பண்ணி கத்துக்கிட்டு அடுத்து அவர் பண்ணி இப்ப பிரான்ஸ் குவாலிஃபை பண்ணியிருக்காரு. கரெக்டுங்களா? நிறைய பேர் படிச்சவங்க, ஒரு வேலையில இருக்கிறவங்க என்னன்னா வந்து ரொம்ப லைட்டா ட்ரை பண்றீங்க, சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுங்கிற மாதிரி ட்ரை பண்றீங்க. முன்ன பின்ன இருந்துச்சுன்னா வர மாதிரி தெரியல, யாரும் சேர்ற மாதிரி தெரியலனா, உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்குற ரிசல்ட் உடனே வரலைன்னா உடனே நம்ம விட்டுறோம், பின்வாங்கிடுறோம், இன்வைட் பண்றதை நிறுத்திடுறோம். அப்படி நிறைய பேர் இருக்கிறீங்க. இன்னைக்கு மீட்டிங் பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட இன்னைக்கு நினைச்சிட்டு நல்லா பண்ணணும்னு நினைப்பீங்க. நாளைக்கு 2 பேர் வரல, சேரல, பண்ணல அப்படின்னா நீங்க உடனே வந்து அப்படியே டவுன் ஆயிடுறீங்க. ட்ரைனிங் பாக்குறது இல்ல, இல்ல வந்து இன்விடேஷனை ஸ்டாப் பண்ணிடுறீங்க. யோசிச்சு பாருங்க. இப்ப இவர் பழனி இவர் இருக்காருன்னா இவர் இந்த பிசினஸை புரிஞ்சுக்கிட்டு இவர் பாருங்க, இவரை விட எத்தனை பேர் இன்னும் பெட்டரா இருப்பீங்க, எவ்வளவு எஜுகேட்டடா இருப்பீங்க, பண்ண முடியும் தான். ஆனா ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? மைண்ட் செட்டு தான், புரிதல் இல்லை. உலக என்ன, எங்க போகுது, காசு என்ன, ஒரு இந்த இதோட ஸ்கோப் என்ன, உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இவர் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு பண்றாருன்னு பாருங்க. Okay, great. நீங்க இன்னும் பெரிய லெவல் அச்சீவ் பண்ணணும்னு நான் விஷ் பண்றேங்க சார். நான் இங்க அடுத்து பேசுறதுக்கு கோபிநாத் அன்மியூட் பண்ணியிருக்கேன்.
Good morning sir. என் வாய்ஸ் ஆடிபிளா?
ஆடிபிள், பேசுங்க.
Okay. Good morning leaders. என் பேர் கோபிநாத். நான் பிரான்ச் ஸ்டாஃப் இருக்கேன். என்னோட அப்ளைன் வந்து தஸ்கில் brother silver director, star director Sengulani sister, UGD Girish brother. நான் வந்து என்னன்னா வெஸ்டேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், இப்போ வெஸ்டேஜுக்கு பின்னாடி எப்படி இருந்ததை நான் ஒரு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன் பிரதர். அதாவது நான் வெஸ்டேஜுக்கு முன்னாடி நான் ஒரு ப்ரொஃபஸர், சரிங்களா? லாக்டவுன்லாம் ரொம்ப அடி வாங்கிட்டு இருந்த அந்த ப்ரொஃபஸர் வேலைக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா 25% தான் சேலரி போடுவாங்க. என்னோட சேலரி எவ்வளோனா 18,000 ரூபா தான், சரிங்களா? நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தேன். அங்கே வந்து எனக்கு சேலரின்னு பார்க்குறப்ப நான் 8,500 தான் வரும் இந்த லாக்டவுன். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ அதை விட்டுட்டு நான் வந்து ஃபுல்லாகவே எங்களுக்கு லேண்ட் இருந்தது, இது பண்ணுறதுக்கு நம்ம விவசாயம் பண்ணுவோமே, காய் விற்றா கூட பெரிய ஆளாயிரலாமே. ஏன்னா லாக்டவுனில் காய்கறி தான் அவ்வளோ டிமாண்ட் இருந்தது. அப்போ நம்ம ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு சரி இது வந்து நம்ம விவசாயம் பண்ணுறோம், அது நம்மளோட பேஷன், நம்மளோட ஸ்டாண்டர்டுக்கு ஏதாவது ஒரு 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 பிஸ்னஸோ இல்லை நம்ம வந்து ஒரு தனியாக யூனிட்டியாக தெரியணும் அப்படின்றதுக்காக நிறையா பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு இருந்தேன். அதில் வந்துட்டு நிறையா நெட்ஒர்க்கில் வந்துட்டு போயிட்டு அடி வாங்கிட்டு வந்தேன். அதில் மேஜராக அடி வாங்கினது வந்து இந்த டிரான்ஸ் இந்தியாலன்ற போயிட்டு 15,000 ரூபாய் கட்டி எனக்கு கீழே வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸை வந்து ஒரு 2 பேர் சேர்த்து அவங்களோட பிளானே வந்து சிம்பிளாக புரிய வைப்பான். என்ன சொல்லுவான்னா, நம்மளை வந்து ஒரு பிரைன் வாஷ் பண்ணி அவன் ஒரே நாளில் நம்மளை அச்சீவ் பண்ணுற மாதிரி பேசுவான் அந்த கம்பெனிக்காரன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அதில் சேர்ந்ததுக்கப்புறம் தெரியாது, சேர்றதுக்கு முன்னாடி அப்படியே நம்மளை வந்துட்டு என்ன சொல்கிறது, பக்காவாக கைட் பண்ணி நம்மளை எந்த ஒரு கேள்வியும் கேட்காத அளவுக்கு ஒரு வேவ் லென்த்தில் கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளை வந்து என்ன பண்ணுவான்னா ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ண வைப்பான். என்ன ப்ராடக்ட்னே தெரியாது, நம்ம அதை வாங்குவோம்.
ஏன்னா நம்மளோட கேம் என்னன்னா, நம்ம பணம் எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் எல்லாரோட திங்கிங் இருக்கும். ஏன்னா நம்ம ஷார்ட்டாக ஏதாச்சும் ஜெயிக்கலாமா முடியுமா அப்படின்னு தான் எல்லாரோட திங்கிங் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து சீக்கிரமாக போய் ஜெயிக்கணும் அப்படின்றக்காக ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னா கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நம்ம வந்து முட்டிட்டு இருப்போம். அப்படி நான் தான் போய் முட்டிட்டு இருக்கிறப்ப தான் இப்படி ஏமாந்தேன். 15,000 கட்டினேன். 2 வாரத்தில் இன்னும் நான் 2 பேர்த்த சேர்த்து விட்டு அவங்க 30,000 கட்டினாங்க. அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு ஃபாலோ அப் கிடையாது. எனக்கு சம்பளம் வந்து கிடைத்தது 2,000 ரூபாய். கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, நீங்கள் இன்னும் டெய்லியும் சேர்த்துட்டே இருக்கணும் பிரதர். அவங்க சொன்ன பிளான் என்னன்னா, நீங்கள் 2 பேரை சேருங்க, மிச்சம் 60 பேரை சேர்ப்போம், மாதம் 60,000 சம்பளம், 6 மாதத்துல நீங்கள் 3 லட்ச ரூபா சம்பளம், உங்கள் ஏரியாவிலே பிரான்ச் ஓப்பன், இப்படி தான் சொன்னாங்க. ஏன்னா அப்போதைக்கு என்னன்னா, நம்ம எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் என்னதான் எஜுகேட்டாக இருந்தாலும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளானை ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிடுறோம். ஏன்னா நம்ம விஷன் மிஷன் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸாக கவனிக்கிறப்ப அவன் வந்து சொல்கிறத மட்டும் தான் கேட்பான். அவுட் ஆஃப்ல அவனை பற்றி தெரியாது. நம்மளோட எய்ம் என்ன நடக்கும், பணம் சம்பாதிக்கிறதா இருக்கும் சரிங்களா? நிறைய பேர் அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. ஆனால் நம்ம ஒரு விஷயத்துல போய் இறங்குறோம்னா எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால இறந்து நிறைய விஷயங்கள் ஏமாந்தேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆன்லைனும் நான் பண்ணுறதே இல்லை. அதனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, நான் பண்ணல. ஒரு வேறு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எல்லாரும் பார்க்குற மாதிரி நானும் ரீல்ஸ் பார்த்துன்றப்ப தான் எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. துர்கா சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. மேபி அவங்க இந்த பிஸ்னஸில் இல்லை. அதுக்கப்புறம் நானும் முட்டி மோதி எப்படி சொல்லுவேன்னா, அவர் என்னது இதுவும் vestige தான், எனக்கு எல்லாரும் ஏமாத்த தானே போகிறான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். ஏன்னா நம்ம ஏமாந்தனால யாரையும் நம்ப மாட்டோம். இதுதான் சினாரியோ ஒரு ஹியூமனுக்கு இருக்கிறதா எனக்கும் இருந்தது. எல்லாரும் ஏமாத்திடுவாங்கன்ற மாதிரி தான் நான் வெஸ்டேஜில் வந்தேன். வெஸ்டேஜும் விளையாட்டாக தான் எடுத்து பண்ணேன். ஒரு 3 மந்த் அப்படியே மீட்டிங் வர்றது, ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை. சரவண் பேர் சொல்லுவார் இல்லையா, மினிமைஸ் பண்ணிட்டு ஐபிஎல் பார்க்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, அந்த மாதிரி தான் நானும் இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரியாது இவ்வளோ இவ்வளோ ஃபியூச்சர் இருக்குது vestige அப்படின்னு. அப்படின்னா ஏனோ தானோன்னு தான் பார்த்தேன். ஏன்னா எல்லாரும் ஏமாத்துறேன். எங்கே வந்து எனக்கு எஜுகேட் பண்ணது எப்படின்னா, பொருள் வாங்கணும் அவ்வளோதாங்க. அப்படிதான் எனக்கு எஜுகேட் பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் டீப்பாக இருக்குன்றது நான் எப்போ அனலைஸ் பண்ணேன்னா, எனக்கு ஒரு மீட்டிங் சம்திங், எந்த மீட்டிங் தெரியல, சரவணன் சார் மீட்டிங்கில் ஒரு மீட்டிங்கில் என்னோட சினாரியோ ஒரு பிரதர் வந்து இது மாதிரி அச்சீவ்ஸ் மீட்டிங்கில் பேசினார். அன்னையிலிருந்து ஒரு நாள் கூட நான் மீட்டிங் விட மாட்டேன். எல்லா மீட்டிங்கும் பயங்கரமாக பார்ப்பேன். கிரிக்கெட் விளாண்டுறது, கிரிக்கெட்டுன்றது ஒரு பைத்தியக்கார மாதிரி காலையில் போனால் லீவ் கிடைச்சா கேப் கிடைச்சா கிரிக்கெட் விட போகிறேன் நான். இப்போ வந்து கிட்டத்தட்ட 1 இயராக வந்துட்டு கிரிக்கெட்டுன்றதை மறந்துட்டேன். என் கண்ணு மூடியே கிரிக்கெட் விளையாண்டாலும் நான் இந்த பிஸ்னஸ் என்ன பண்ணணும் அப்படின்ற மட்டும்தான் என் மைண்டில் இருக்கும். இந்த பிஸ்னஸில் போயிட்டு நான் போயிட்டு பண்ணுறப்ப நானாக வந்து செல்ஃபாக வந்து தான் எனக்கு கீழே டீம் டெவலப் பண்ணல. ஏன்னா அப்ளைன்ன்றது அப்போதைக்கு எனக்கு தெரியாது. அவங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, நான் ஆக்டிவாக இருக்க லீடர்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்றது எனக்கு அப்போ தெரியாது. நான் ஃபீட்பேக்கும் ஒழுங்காக கொடுக்கறது இல்லை, மீட்டிங் ஒழுங்காக போகாமல் இருக்கிறனால எனக்கு சப்போர்ட்ன்றது ரொம்ப லோவாக தான் கிடைச்சது. அப்போ தெரியாது எனக்கு, இதுதான் உண்மை. நிதர்சனம் உண்மை. எவ்வளோ தான் படித்தாலும் இந்த பிஸ்னஸுக்கு வந்து எல்லாருமே ஜீரோ தான். எல்லாரும் நினைக்கலாம் அவங்க படிச்சிருக்காங்க இவங்க படிக்கல அப்படிலாம் கிடையாது. இந்த பிஸ்னஸ் யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் ஹீரோ. இந்த பிஸ்னஸ் புரியுது ஒரே நாளில் புரியாது சரிங்களா. மினிமம் வந்து 3 மாதம் எடுக்கும். எனக்கு எடுத்தது. எனக்கு இல்லை ஒருத்தர் லைஃப் லைன் கூட என்னால் கொண்டு வரக்கு எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியாது. நான் மீட்டிங் பார்ப்பேன், நான் வந்து கன்சிஸ்டன்சி பண்ணேன். 1200 வவுச்சர் வரும், அது மட்டும் எனக்கு எஜுகேட் பண்ணியிருந்தாங்க. 60 பிவி பண்ணுவேன். 60 பிவி பண்ணி அந்த வவுச்சர் வந்தது. அந்த வவுச்சர் வர்றப்போ தான் நான் இந்த பிஸ்னஸை நான் ஃபுல்லாக எடுத்து பண்ணணும், நம்ம இதில் மாறலாம், நம்மளுக்கு இது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பண்ணுறப்ப தான் எனக்கு டீம் நான் சரசரன்னு டெவலப் ஆச்சு. அதே மாதிரி சரசரன்னு போச்சு. ஏன்னா நம்ம வந்து என்னன்னா ரெகுலர் ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் நிறைய என்ன சொல்கிறது, நம்மள மாதிரியே வரணும், நம்ம ஏமாந்த மாதிரி இவங்களை ஏமாறக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் இண்டிவிஜுவலாக போய் சொல்லி சொல்லி கொடுத்து அவங்களுக்கு நான் போய் வாலண்டியராக போய் சொல்லிக் கொடுக்குறனால அவங்கள ஒரு லீடராக மாற்றுறதுக்கு நான் வாலண்டியராக போய் சொல்லிக் கொடுக்குறனால டீம்ன்றது இவர் என்னடா இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லாமே எனக்கு அப்ளைனுக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி இவர் வந்து என்ன சொல்கிறது, ஸ்கூலில் டீச்சர் சொல்லிக் கொடுக்குற மாதிரி நீ இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தனால என் டீம்ன்றது ஃபுல்லாக போயிடுச்சு. மறுபடியும் நான் வந்துட்டு அதை வந்து டிமோட்டிவ் ஆகாமல் ஆஃப்லைனில் போவேன், ஆன்லைனில் போவேன், எல்லாத்துலேயும் எடுத்து ஐடி எடுத்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான டீமை உருவாக்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு 6 மந்த் ஆச்சு. 6 மந்த்துக்கு அப்புறம் நான் அச்சீவ் பண்ணேன். அச்சீவ் பண்ணிட்டு உடனே எனக்கு மறுபடியும் டிமோட்டிவேட், அப்படி டிமோட்டிவ் ஆகிட்டு இருந்தேன்னா அப்படின்னு நினச்சேன். அப்போ நான் ஒரு மீட்டிங்கில் என்னோட அப்ளைன்ட்டே கேட்டேன், சிக்னல் சயின்ஸ்கிட்ட கேட்டேன், என்னோட டீமே இல்லை சிஸ்டர், எனக்கு கீழே 4 பேர் தான் இருக்காங்க, 40 பேர் இருந்தவங்க வெறும் 4 பேர் தான் இருக்காங்க, என் குரூப்பை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுவா, அவன் நான் அவங்க குரூப்லேயே இருந்துக்கிறேன், நான் வந்து நல்ல ஒரு லீடராக ஸ்ட்ராங் ஆகிட்டு அப்புறம் வேணா நான் குரூப் ஓப்பன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. சிஸ்டர் சொன்னாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, பிரதர் நீங்கள் இப்போ இந்த குரூப் வளர்றதுக்கு வந்து மினிமம் 4 மாதம் ஆகும், நீங்கள் இப்போ க்ளோஸ் பண்ணீங்கன்னா உங்களால் ஓப்பன் பண்ணி வளர வைக்கவே முடியாது, உங்கள் டீமை டெவலப் பண்ணவே முடியாது. நீங்கள் 1 மந்த் உங்களுக்கான டார்கெட்டை வச்சுக்கோங்க, இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணணும், எல்லாருக்கும் போய் பண்ணாதீங்க, யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்கள மட்டும் டெவலப் பண்ணுங்க. எல்லாரும் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் எல்லாரும் அது மாதிரி இருக்க மாட்டாங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சா மட்டும் பத்தாது, அவங்க வந்து இந்த பிஸ்னஸை புரிஞ்சுட்டு பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றத சொன்னாங்க. அப்போ சொல்கிறப்ப எனக்கு என்ன புரிஞ்சது, சரவணன் சார் ஒரு மீட்டிங்கில் ஒரு பிரதர் கேட்குறார் Q&Aல, அதை நான் டெய்லி அட்டனன்ஸ் பார்க்குறேன், நானும் போடுறேன், எனக்கு நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன், என் டீமுக்கு பேசுகிறேன், கால் எடுக்க மாட்றாங்க, நான் என்னோட வேலையை கரெக்டாக செய்கிறேனா அப்படின்னு கேட்டார். அதே வேலையை எனக்கு நான் அந்த சுச்சுவேஷனில் நான் அந்த கொஸ்டின்லாம் எனக்குள்ள இருந்தது, நான் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு யாருமே வரலையே, என் டீம் டெவலப் ஆகலைன்னு அந்த விஷயம் அந்த எனக்கு அந்த கொஸ்டின்ஸ் அப்படியே இருந்தது. இப்போ சரவணன் பிரதர் ஒன்றுமே சொன்னார், நீங்கள் கரெக்டான வழியில தான் போயிட்டு இருக்கீங்க, யாரும் வந்தாலும் வராட்டி நீங்கள் போயிட்டே இருங்க, உங்களுக்கான டீம் எப்பயாச்சும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கீழே ஒருத்தர் வந்து ஒழுங்காக பண்ணுற உங்களை மாதிரி பண்ணுற ஒருத்தர் வந்துட்டாலே உங்கள் டீம் நிற்காது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கீழே அதே மாதிரி தான் லீடர்ஸ் பயங்கரமாக வந்தாங்க, பயங்கரமாக வரும் எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம ப்ரொஃபஸராக இருக்கோம், படிச்சிருக்கோம், படிக்கலை அப்படின்னு யாரையும் நீங்கள் வந்து இங்கே பிஸ்னஸில் வந்து ஒரு டிமோட்டிவ் பண்ணாதீங்க. அப்ளைனாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒருத்தர் வளர்றாரு, அவர் நல்லா ஒரு பிஸ்னஸை புரிஞ்சுட்டு எடுத்து பண்ணுறாருன்னா அதை சப்போர்ட் பண்ணாமல் நிறைய பேர் டிமோட்டிவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு அப்ளைனா என்ன பண்ணணும்னா கீழே இருக்க வளர வளர தான் நம்ம வளர முடியுன்றது அந்த பிஸ்னஸோட பிளானு. அதை நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்காம ஒருத்தர் வளர்ந்துறாருன்னா இவர் அவரோட அதிகமாக பேசிட்டாருன்னா அவரை டிமோட்டிவ் பண்ணிட்டு அவர் டீமுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இறங்கி அந்த லெக்ல டெப்த் இறங்கி பேசாமல் நிறைய டிமோட்டிவ் ஈகோ, நிறைய பேர்த்துக்கு ஈகோன்றது அப்படியே மண்டையில் ஏறி நிற்கிது. அது ஏன்னு தெரியல. ஏன்னா எந்த இடத்துலையும் ஈகோ படலாம், ஆனால் இந்த பிஸ்னஸில் ஈகோ பட்டீங்க அப்படின்னா இழக்க போகிறது உங்கள் லைஃப் தான். நம்ம ஆத்திரப்பட்டோ கோவப்பட்டோ ஒரு விஷயத்த செய்கிறோம், ஒரு முடிவு எடுக்கிறோன்னா அது வாழ்க்கையில் நம்மளை வந்து ஜெயிக்க வைக்காது, தோக்க தான் வைக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய இன்கம் எடுத்தாலும் சரி, நம்ம ஒரு இந்த பிஸ்னஸில் வந்துட்டு நம்ம யாரும் இங்கே ஓனர் கிடையாது. நம்ம சரவணன் பிரதர் நேற்று சொன்ன மாதிரி தான், நம்ம யாரும் இங்கே எம்ப்ளாய் கிடையாது. நம்ம சம்பளத்தை எடுத்து யாருக்கும் கொடுக்கல, நீங்கள் வேலை பார்க்கணும்னு சொல்ல, அவங்கவுங்க இன்கம் எடுக்க அவங்கவுங்க ரேஸில் ஒரு குதிரை மாதிரி ஓடிட்டு இருப்பார். சரவணன் பிரதர் அடிக்கடி சொல்லுவார், நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் ஜெயிக்கணும்னா மொதல் குதிரை மாதிரி ஓடணும், அந்த பிஸ்னஸ் ஜெயிச்சிட்டோம்னா அது குதிரையோட வேகமாக ஓடணும்னு சொல்லுவார். அதே தான் நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். யார் எங்கே பண்ணாலும் எந்த டீம் உடைஞ்சாலும் சரவணன் பிரதர் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் வந்து இப்போ கூட எனக்கு டீம் எல்லாம் போயிட்டு நான் மறுபடியும் 5% ஆரம்பிச்சா கூட மறுபடியும் என்னால் டியூசி அடிக்க முடியும்னு சொல்லுவார். அதே தான் நானும் வச்சிருக்கேன். யார் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த பிஸ்னஸை நான் பயங்கரமாக எடுத்து பண்ணுவேன். என்னோட லைஃப் லைன்ஸ் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், யார் என்ன சொன்னாலும் உங்கள் வீட்லேயோ சுற்றி இருக்க பேரண்ட்ஸோ உங்களை பைத்தியக்காரன் சொல்லுவான். நானும் மீட்டிங்கில் பேசுகிறப்ப என்னை சுற்றி இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேமிலி, எங்கள் அம்மாவை தவிர இந்த ஃபேமிலியில் யாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டுன்றதை கொடுக்கல. எங்கள் அம்மா மட்டும் தான், தம்பி சும்மா உட்காராத, ஐடி எடு, மீட்டிங் பேசு, கான்கால் எடு, லீடர்ஸ் சொல்லிக் கொடு. இப்படி இன்னமும் வந்து நான் கான்கால் பேசுகிறப்ப உட்காந்து இந்த மீட்டிங் இப்போ கூட உட்காந்து லிசன் பண்ணிட்டு நீ பேசுன்னு இப்போ எங்கள் அம்மா சொல்லி எங்கள் லீடர் சொல்லி தான் இப்போ பேசுகிறேன். ஏன்னா நான் வந்து என்னன்னா, நான் பெரிய லீடர் ஆகிட்டு தான் பேசணும், கோல்டு அடிச்சுட்டு தான் பேசணும், இந்த 2 மாதத்துக்குள்ளே கோல்டு அடிச்சுட்டு தான் நான் பேசணும்னு இருந்தேன். இப்போ பேச வேண்டிய சூழ்நிலை என்னன்னா, என் டீமுக்காக நான் பேசணும். நான் பேசினா தான் என் டீம் ஒர்க் பண்ணுவாங்க, என் டீம் என்னைய பார்த்து வளர்ந்துட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு பர்ஃபெக்ட் லீடராக இருக்கணும்னா எல்லா விஷயங்களையும் இந்த பிஸ்னஸில் நான் லேர்ன் பண்ணணும். வெஸ்டேஜ்ன்றது ஒரு கடல் மாதிரி, இந்த பிஸ்னஸை உடனே எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரிஞ்சிக்க முடியும். நான் இன்னமும் வந்து 5% தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பிரான்ச் அடிச்சுட்டுன்னு நான் வந்து பெருமையெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் ஒரு 5% லீடர்னு ஒர்க் பண்ணுறப்ப தான் என்னோட எஃபர்ட் வந்து 100% கொடுக்க முடியும் பிரதர். லாஸ்ட்டாக ஒரு விஷயம், யாரையும் நம்பி இங்கே ஒர்க் பண்ணாதீங்க, உங்களை நம்புங்க. உங்களுக்குள்ள 1000 திறமை இருக்குது. அந்த திறமையை நீங்கள் ஐடென்டி பண்ணீங்கன்னா இந்த வெஸ்டேஜில் சக்ஸஸ் பண்ணலாம். Thank you Vishi brother, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி brother.
Okay. Thank you, thank you brother. ரொம்ப சூப்பரா பேசுனீங்க. எக்ஸலென்ட்டா இருந்தது உங்க ஸ்பீச். கண்டிப்பா வந்து இந்த பிசினஸ்ல நெறைய பேர் வந்து தப்பா நீங்க வந்து புரிதல் உங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனாலயும், ஒரு சில ஈகோ கிளாஷ்னாலயுமே தான் இங்க நெறைய பேர் பிசினஸ விட்டுட்டு போறீங்க. பிசினஸ் வேணும்னே பண்ணாம போறவங்களையும் நான் கண்கூட பாக்குறேன். ஓகேங்களா? ஒரு ஒரு தேவையில்லாத தப்பு தப்பான ஒரு உங்களோட எண்ண ஓட்டங்கள்னால வந்து இந்த பிசினஸ்வே நீங்க இழந்துடுறீங்க. உங்க வாழ்க்கையே மாறுது. உங்க வாழ்க்கையே வந்து மாத்தக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய ஒரு சின்ன விஷயத்தினால உங்க நாளைக்கு உங்களை மட்டும் இல்ல, உங்க ஃபேமிலி, உங்களோட தலைமுறையே மாறக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்க கையில இருக்கு. அப்போ வந்து அதை வந்து நீங்க யாரையுமே வந்து நம்ம வந்து ஒரு ஈகோ பார்க்காம அவங்கவங்க அவங்கவங்க வேலையை பண்றாங்க. உங்களை விட சிறந்தவங்க இருக்க மாட்டாங்களா அந்த பூமியில? ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நான் தான் இந்த பூமியிலேயே சிறந்தவனா? கிடையாதுல்ல. இப்ப நீங்க உங்களுக்கு கீழே வரவங்க எல்லாரும் உங்களை விட டவுனா தான் இருக்கணுமா? கிடையாதுல்ல. அப்படிலாம் நம்ம எதுவும் பண்ண நம்ம வேலையை நம்ம பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கணும். ஓகேவா? நம்ம அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ண போறாங்க. நீங்க நல்லதை சொல்லி தரீங்க. எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவங்க அவங்க திறமை. கரெக்டுங்களா? அப்ப வந்து நம்மளை விட சிறந்தவங்களும் எத்தனையோ பேர் இந்த பூமியில இருக்காங்க. அதை நானுமே சொல்றேன். ஓகேங்களா? எல்லாமே இப்ப நான் தான் பெரிய ஆளு, என்னை விட இப்ப பெட்டரானவங்க அப்படி கிடையாது. ஓகேங்களா? அவங்கவங்க புரிதல், இந்த பிசினஸ் அவங்க எப்படி பாக்குறாங்க, அவங்க நம்ம நல்லதை நினைச்சு நம்ம பண்ணும்போது நமக்கும் நல்லது நடக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கீழே வந்து ஒருத்தர் நல்லா பண்றாரு, உங்களை தாண்டி உங்க அப்ளைன்ட்ட உங்களுக்கு மேல இருக்க லீடர்கிட்ட பேசுறாருனாலும் அதை ஸ்டாப் பண்ணாதீங்க. அதை வந்து நீங்க வந்து ஒரு தடுக்கிற மாரியோ, இல்ல வந்து ஒரு பொறாமையோ, இல்ல வந்து அந்த மாரி கிளாஸ்லாம் எதுவும் இல்லாம ஒரு ஜென்யூனா எங்க வேணா போகட்டும், என்ன வேணா பண்ணட்டும். உங்களுக்கு கீழ தானே இருக்காரு. என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு தான் வரப்போகுது. ஃப்ரீயா கொடுங்க, ஃப்ரீடம் கொடுங்க. இந்த பிசினஸ் பாருங்க, நம்ம வெளியே வேலையில தான் வந்து அவர் கட்டுப்படுத்துறாரு, இவர் கட்டுப்படுத்துறாரு, அவர் கண்ட்ரோல் பண்றாருன்னு இருக்கு. கரெக்ட்டுங்களா? இங்கேயே வந்து அப்படி பண்ணோம்னா நம்ம என்ன பண்றது? அவங்க அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு டீமோட நின்னுக்கிட்டு லீடர் சொல்றத கேட்டு பண்ணாங்கன்னா லாபம் தான். இல்ல அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஓடுறாங்களா ஓடட்டும், கண்ட்ரோல்லாம் படுத்த முடியாது. விட்டுட்டு போய் அவங்களே ஓட்டிட்டு போறாங்க. அவங்களே விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடுவாங்க. அவங்களே இந்த பிசினஸ் தப்பா பண்ணாங்கன்னா அவங்களே விட்டுருவாங்க. அவங்க முயற்சி சரியா கூட இருக்கலாம்ல. அதை நம்ம வந்து நம்ம தப்பா வந்து அதை கெடுத்த மாதிரியும் இருக்கக்கூடாது. அவங்க அவங்க சரியா முயற்சி பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது. இல்ல அவங்க தப்பா முயற்சி பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரிசல்ட் வராது. நம்ம நம்ம வேலையை பாக்குறோம். ஓகேங்களா? நீங்க வந்து என்ன என்ன நிலைமையோ உங்க அப்ளைன் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க, அதை ஷேர் பண்ணுங்க. அப்ளைன் மூலியமா வந்து அதை தெரியப்படுத்துங்க. இல்லையா கம்முன்னு விட்டுருங்க. ஓகேங்களா? என்ன நம்ம வந்து பாருங்க, ஒரு விஷயத்த நம்ம வந்து கண்ட்ரோல் எடுக்கும்போது கண்ட்ரோல் படுத்தணும்னு நினைக்கிறது, அதை பத்தி யோசிக்கிறதுக்கு புதுசா ஒரு ஆளை சேர்த்திடலாம், புதுசா ஒரு ஆள்கிட்ட பேசலாம். இந்த லெக்ல என்னமோ பிரச்சனை, உங்க கண்ட்ரோல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போதா விட்டுருங்க. அடுத்த டீமை பாருங்க, அடுத்த ஆளை பாருங்க, அடுத்த இதை பேசுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஃப்ரீயா அந்த பிசினஸை தெளிவா பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இங்க அடுத்து நான் பேசுறதுக்கு அன்மியூட் பண்றது சுப்பிரமணியம். சுப்பிரமணியன் அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
Good morning sir, thank you very much. என் பேர் சுப்பிரமணியன், bronze director, VJD team. என்னுடைய அப்ளைன் வந்து silver director Sivakumari madam, star director Jotheeswari madam, அதுக்கு மேலே டைமண்ட் டைரக்டர் ராகுல், அண்ட் then வந்து கிரவுன் டைரக்டர் மார்கோ சார். ஸோ எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஹெல்ப் தான் எனக்கு வந்து இந்த அளவுக்கு நான் bronze director அச்சீவ் பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப மோட்டிவேட்டடாக எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த சந்தேகமா இருந்தாலும் நான் அப்ளைனை கேட்டு தான் நான் செய்வேன். நான் நான் குவாலிஃபைலேருந்து குவாலிஃபை பண்ணி வந்திருக்கேன். ஏன்னா என்னுடைய சூழ்நிலை வந்து எனக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்லாம் வந்தது. என்னுடைய டீம் வந்து கம்ப்ளீட்டாக ஏபி ரெண்டுமே உடஞ்சி போச்சு. எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃபு அப்படின்னு இருந்தாங்க, எல்லாம் போயிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து தனியாளாக நின்றுட்டு இருக்கேன். நான் சேர்ந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு நாள் கூட மீட்டிங் மிஸ் பண்ணதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நான் வெறும் 3ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். எனக்கு அதுக்கு மேலே படிப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து நான் வந்து மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணி எவ்வளவோ நாலேஜ் எடுத்துட்டு இருக்கேன். இந்த மீட்டிங்ல வந்து நிறைய நாலேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டா நான் வந்து ஒரு நாள் கூட ட்ரைனிங் மிஸ் பண்ணாம வந்துட்டு இருக்கேன்.
இப்போ நான் வந்து என்னுடைய தனி இதில் வந்து நின்று நிறைய டாஸ்க் எல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் நான் அப்பப்போ அச்சீவ் பண்ணுவேன். இப்போ கூட கோ your network Goa ட்ரிப்புக்கு நான் அச்சீவ் பண்ணி போயிட்டு வந்தேன். அப்புறம் 1 கோர் டமாக்கான்னு ஒன்று வச்சாங்க, அதுலேயும் அச்சீவ் பண்ணேன். 2 கோர் டமாக்காவுக்கும் அச்சீவ் பண்ணேன். நான் எந்த டாஸ்காக இருந்தாலும் விடவே மாட்டேன். எல்லா டாஸ்கையும் நம்ம வின் பண்ணுறோமோ இல்லையோ அட்டன் பண்ணுவேன். அதில் நம்ம ஜெயிக்கிறோம் ஜெயிக்கலங்கிறது வேற பிரச்சனை. இப்போ லாஸ்ட் மந்த்லேருந்து இந்த வீக்லி இது கொடுத்துருக்கீங்க, அதை நான் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். டெய்லி அப்ளைனுக்கு வந்து நான் ரிப்போர்ட் கொடுத்துட்ருக்கேன், அட்டண்டன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். டீம்ல வந்து நிறைய பேர் போனதுக்கப்புறம் நான் இப்போ புதுசாக எல்லாமே கார்டு வச்சிருக்கேன். நான் 2000 கார்டு வாங்கியிருக்கேன். நான் விசிட்டிங் கார்டு. நான் எப்பவுமே வந்து கார்டை நம்பி இறங்கி எல்லார்ட்டையும் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டு அது இதுன்னு போய் நிற்பேன் எனக்கு ஃப்ரீ டைம்ல. ஏன்னா நான் ஒரு ஆக்டிவ் இன்கம்ல தான் இருக்கேன். நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பார்ட் டைமாக தான் இதை பண்ணிட்டு இருக்கேன் நான். அந்த பார்ட் டைம்ல எனக்கு எப்படியும் ஒரு நாளைக்கு 2 hours 3 hours gap கிடைக்கும். அந்த லஞ்ச் பீரியடு எல்லாமே போய் நான் எல்லாருக்கும் கார்டு கொடுத்து அவங்கள்ட்ட நேரடியாகவே பேசுவேன், முகத்துக்கு முகம் நின்று பேசுவேன். அதனாலேயே எனக்கு நிறைய ஐடியா வந்தது. சாதாரணமாக பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கணும்னு கொடுக்கும்போது கிருஷ்ணகிரியில் இருக்கிறவர் எனக்கு கால் பண்றாரு. எனக்கு யார் என்னன்னு தெரியாது. கிருஷ்ணகிரியிலேருந்து கால் பண்ண, நீங்க கார்டு கொடுத்தீங்க கிண்டியில, ஞாபகம் இருக்கா? நான் என்னுடைய இது வந்து சென்னை கிண்டியில கார்டு கொடுத்தீங்க ஞாபகம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசி அவருக்கு ஆடியோ அந்த எல்டிபி கொடுத்தேன். ஜாயின் பண்ணிட்டார் முந்தானத்துக்கு. இதே மாதிரி தான் திருப்பூர்லேருந்து ஒருத்தர், நான் திருப்பூர்லேருந்து பேசுறேங்க, பனியன் கம்பெனிலேருந்து, இந்த மாதிரி கோயம்பேடு இதில் வந்து நீங்கள் கார்டு கொடுத்தீங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து எப்பவுமே ஐடி எடுக்கிறது. அதே மாதிரி ஆன்லைனில் ஐடி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அதுலேயும் வந்து நான் சில இதெல்லாம் போட்டு தான் நான் வந்து அதில் ஒரு 8 ஐடி எடுத்திருக்கேன். இப்போ நான் என்னுடைய டீமை வந்து உடஞ்சி போன டீமை மறுபடியும் தூக்கி நிறுத்துறதுக்காக இரும்பு வச்சு கட்டி எல்லாம் ரெடி பண்ணி ஏற்றிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா bronze director அச்சீவ் பண்ணிட்டு இன்னைக்கு இங்கே பேசுறதுக்கு நீங்க எனக்கு பர்மிட் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து முதல்ல மிஸ்டேக் பண்ணேன், இப்போல்லாம் அப்படி கிடையாது. யார் எந்த கேள்வி கேட்டாலும் என்னுடைய டவுன்லைனுக்கு நான் கரெக்டாக இது கொடுப்பேன். அப்ளைன்ட்டாக நான் டெய்லி கான் கால் போடுவேன். கான் கால் போட்டு என்னுடைய டவுன்லைனோட யாராவது மினிமம் 2 பேர் 3 பேராவது பேச வைப்பேன். அண்ட் then வந்து நான் டெய்லி மினிமம் ஒரு 20 கார்டாவது நான் வந்து இஷ்யூ பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த இந்த வாய்ப்பே வந்து எனக்கு ரொம்ப இதாக கிடைச்சது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப thanks சொல்லிடுறேன் சரவணன் சார். நான் வந்து நிறைய விஷயங்கள் நான் அவருடைய இதை வந்து கரெக்டாக ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். 100 days 150 days இதெல்லாம் வந்து நான் செக் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த மாதம் மட்டும் நான் 13 ஐடி எடுத்திருக்கேன்.
எல்லாமே ஆன்லைனில் தான் எடுத்திருக்கேன். 13 ஐடி எடுத்திருக்கேன். லாஸ்ட் மந்த் கார்டில் வந்து ஒரு 5 ஐடி எடுத்தேன் கடைசியாக 27ஆம் தேதி அன்னைக்கு. இப்போ 2-3 ஐடி கூட இப்போ ரெடியாக இருக்கு. KFCல வந்து டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கிறவர் கூட அன்னைக்கு பஸ்ஸில் பார்த்து சும்மா உட்காந்து பேசும்போது ஒரு கார்டு கொடுத்தேன். அவங்க இன்னைக்கு எல்லாமே பார்த்துட்டாங்க, வீடியோ பார்த்துட்டாங்க, அண்ட் then audio கேட்டு வீடியோ கேட்டு LTP பார்த்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ இன்னைக்கு அவங்களுக்கு சண்டே, இன்னைக்கு 5 மணிக்கு எனக்கு ஐடி ப்ரூஃப் அனுப்புறேன்னாங்க. நான் என்ன ரீசன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நம்ம நாமளா இருந்தா நிச்சயமா ஜெயிக்க முடியும். இதுதான் எனக்கு ஒண்ணு. இன்னி வரைக்கும் நான் அவங்க ஓடிட்டாங்க இவங்க ஓடிட்டாங்க நான் பயப்படுறதே கிடையாது. மனசும் திடமா இருக்கு, மூளையும் திடமா இருக்கு. இந்த பிஸ்னஸை விட்டு நான் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கு சைடு இன்கம் வேணும். ஏன்னா நீடு இருக்கு எனக்கு. நான் வந்து பையனை படிக்க வைக்கிறதுக்காக நிறைய லோன்லாம் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிட்டு இருக்கேன். அந்த நீடுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி சைடு இன்கம்க்கு வந்து நான் ஜாயின் பண்ணி ரொம்ப நான் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் நான் செய்யறதை செஞ்சுட்டு இருக்கேன். சந்தோஷமா இருக்கு. நான் இன்னும் நிறைய வளரணும். இது வந்து சாதாரண விஷயம். இன்னைக்கு பேசணுங்கிறதுக்காக பேசுறேன் ஒழிய bronze director எனக்கு ஒன்றும் அச்சீவ்மெண்ட் கிடையாது. எனக்கு வந்து அதுக்கு மேலே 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 போயிட்டே இருக்கணும். அதுக்காக தான் புதுசு புதுசாக டீமை கொண்டு வந்திருக்கேன். டீமை கொண்டு வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு அவங்களுக்கும் நாலேஜ் கொடுத்துட்டேன். டெய்லி பேசுகிறேன் அவங்ககிட்டலாம். இந்த சந்தோஷமான விஷயத்தெல்லாம் நான் அவங்ககிட்ட வீடியோ போட்டு இது பண்ணி இன்னைக்கு நான் பேசுறது கூட எல்லாருக்கிட்டும் நான் சொல்லிட்டு தான் பேசுறேன். இன்னைக்கு நான் பேச போறேன், டெஃபினட்டா இன்னைக்கு பேசினா என் பேச்சை கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன் என்னுடைய டவுன்லைன்ஸ். அதனால அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப கிளியரா எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக அந்த vestige எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டேன் நான் யாருக்கும். நிறைய பேர் வந்து என்ன அவளை வாங்கி தரேன் இவளை வாங்கி தரேன்னு கூட கூப்பிட்டாங்க, நான் போகல. ஏன்னா எனக்கு vestige தான் இன்ட்ரெஸ்ட். vestige என்னுடைய மைண்ட் செட்ல நின்று போச்சு. அதுவும் நம்மளுடைய சரவணன் சாருடைய டீம்ல வந்து நான் இருக்கேங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல நாலேஜ் கொடுக்குறாங்க, டெய்லி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதை எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப மனசு திருப்தியா இருக்கு. என்னுடைய அப்ளைன் ஜோதீஸ்வரி மேடம் சரி, சிவகுமாரி மேடம் சரி, மார்கோ சாருக்கு சரி, ராகுல் சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னை இந்த அளவுக்கு வளர்த்தது அவங்க தான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இன்ச் பை இன்ச்சா எனக்கு நிறைய இது நாலேஜ் கொடுத்துருக்காங்க. அப்பப்ப என்ன சந்தேகம் வேணாலும் கேட்டானா உடனே சொல்லுவாங்க, உடனே கேட்பாங்க. டெய்லி 2-3 தடவையாவது நான் பேசுவேன். சந்தோஷமா இருக்கு சார். ரொம்ப thanks sir, very very thanks. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த என்னுடைய மனசுல இருக்கிறத ஓப்பனா பேசணுங்கிறதுக்காக இன்னைக்கு கிடைச்சதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நான் பயன்படுத்திருக்கேன். Thank you, wish you well.
தேங்க்யூங்க சார். Thank you. உண்மையாலும் இன்னும் நீங்க நினைச்சபடி இன்னும் பெரிய லெவல் சீக்கிரமா அச்சீவ் பண்ணணும்னு நான் விஷ் பண்றேன். இங்க பாருங்க, இங்க நான் குவாலிஃபைடா இருந்து குவாலிஃபை பண்ணும்போது பாத்தீங்கன்னா இன்னும் நமக்கு கான்ஃபிடென்ட் வந்து பில்ட் ஆகும். பிசினஸ் இன்னும் உண்மையா டீப்பா கத்துக்குவோம். டீப் டிரைவ் வந்து நம்ம பண்ணி வந்திருக்கோம்னு அர்த்தம். அதனால வந்து உங்களை கண்டிப்பா நான் மதிக்கிறேன். இன்னும் நீங்க பெரிய லெவல் அச்சீவ் பண்ணணும்னு நான் விஷ் பண்றேன். அடுத்து.